திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 44வது திருப்பதிகம், தலம் திருப்பாச்சிலாச்சிராமம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். துணிவளர்திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைபுனை மானூரி தோளுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தாரணி மார்பர் தமடிகள் இவர் என்ன அலைபுனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் அஞ்சடை கண்டர் நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நன்னுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கணதரு தூமணி கண்ணி புனர்மலர் மாலை அணிந்தழகாய புனிதர்கோளாம் இவர் என்ன வனமறிவன் பொழில் சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம்பால் நறுணை மகிழ்ந்து ஆடி வளர்ச்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழாக்குழல் தாளமோர் வீணை முதிரவோர் வாய்மூறி பாடி ஆந்தை விழிச்சிறு பூதத்த பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே.
நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றிக் கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவு ஆட்டி ஐவிரல் கோவன ஆடை பால்தருமேனியர் பூதத்தர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற. ஏறது ஏறியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கு இளநாகம் ஒரு ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கிள மாலை புனைந்தழகாய குழகர்கோளாம் இவர் என்ன அங்கு இளமங்கையோர் பங்கினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற. சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்பே. ஏவலத்தாள் விசையர்க்கு அருள் செய்து இராவணனை ஈடு அழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற. தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியது இல்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியது இல்லை என இவர் நின்றதும் அல்லால் அலது மாமதி தோய் பொழில் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற. பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானோடு கூடிய சாயினரேனும் நகுவர் இவர் இரு போதும் உனோடு கூடிய உள்கு நகையாள் உரைகள் அவை கொள்ள வேண்டா. ஆணோடு பெண் வடிவு ஆயினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற. பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலியன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உரைகின்ற. ஆச்சிராமத்து உரைகின்ற. புகைமலி மாலை புனைந்து அழகாய புனிதர்கோளாம் இவர் என்ன நகைமலி தன் பொழில் சூழ்தரு பாச்சிலா சிவசிவா காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன். நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன். தகைமலி தன் தமிழ் கொண்டு இவை ஏத்த சாரகிலா வினைதானே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் பால சௌந்தரி அம்மை உடனுரை அருள்மிகு மாற்றறி வரதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.